சீக்கிரம் வெளியே வா தல.
Hello guys, welcome to my video. நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு லாங் ட்ரிப் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். அதுவும் இல்லாமல் நம்ம யூடியூப் சேனலில் வந்து இது செகண்ட் வீடியோ. இந்த இன்ட்ரோ வீடியோ எடுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகிடுச்சு. ஏன்னா ஃபஸ்ட் வீடியோங்கிறதுனால நான் அதிகமாக என்னால் பேச முடியல. நான் என்னென்ன திங்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு மட்டும் வீடியோவில் காட்டுறேன், அது மட்டும் நீங்கள் பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம லக்கேஜ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு பேக்கு, நம்ம மெட்டீரியல் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறது பேக் எடுத்துக்கிட்டேன். ப்ளஸ் ஒரு நோட்டு, ஒரு பென்னு, பவர் பேங்க்கு, ஹெட்செட்டு, ஒரு கோப்ரோ கேமரா, இது வேறு மைக்கு, அதுக்கப்புறம் வந்து நம்ம கேமரா மவுண்ட் பண்ணுறதுக்கான மவுண்டிங் டூல்ஸு, ப்ளஸ் நம்ம கேமராவோட டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காக லெதரில் ஒரு cover, plus water proof mounting, கேமராவுக்கு சார்ஜரு, ப்ளஸ் இது பர்ஸு, பர்ஸில் வந்து கார்டெலாம் இருக்குது. வாட்டர் பாட்டில் கண்டிப்பாக தேவை தண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு. ப்ளஸ் ட்ரெஸ்ஸு அண்ட் சார்ஜர், லேப்டாப்பும் இருக்குது. லேப்டாப் தேவைன்னா எடுத்துகிட்டு போவேன். எனக்கு எனக்கு தெரிஞ்சு அது தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அன்சேஃபு. சப்போஸ் மெட்டீரியல் திங்ஸ் ஏதாச்சும் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா அது வந்து காஸ்ட் அதிகன்றதுனால அது எடுத்துகிட்டு போகல, அது மட்டும் தேவையில்லைன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இப்போ நம்ம எடுத்துகிட்டு போகிற மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா இது மட்டும் தான். கொஞ்சம் ட்ரெஸ்ஸு மட்டும் எடுத்துக்கிட்டேன். டூ டூ டேஸ் த்ரீ டேஸ்க்கு ட்ரெஸ் மட்டும் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா எத்தனை நாள் ஆகுன்னு எனக்கு தெரியாது. அவ்வளோதான். நான் எல்லா திங்ஸும் உங்களுக்கு காமிச்சிட்டேன். இப்போ வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ரூம்லேருந்து கிளம்ப போகிறேன். ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டேன். இந்த ஹெலிகாப்டரில் தான் நம்ம அங்கே போக போகிறோம். ஏன்னா நம்ம பேகு, கேமரா எல்லாம் ரெடி, கிளம்ப வேண்டிதான். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்னொரு ரூமுக்கு தான் வந்திருக்கேன். இங்கே இருக்க எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பவர் பேங்க் இன்னொன்று இருக்குது. அதுக்காக தான் வந்தேன். பவர் பேங்க் எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான், கிளம்பலாம். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் அங்கே போயிட்டு ஆட்டோ ஏறி போகணும். நம்ம ஹெலிகாப்டர் பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம் ஆகிடுச்சு. தார்வாடா.
आप जैसे आप पार्ट बनाते हो ना, जैसे आप पार्ट बनाते हो, कंपनियों का पार्ट बनता है ना, तो ये उसमें
कौन सा कौन सा पार्ट? हाँ हाँ, सप्लाई कर रहे हैं क्या आप?
हाई सप्लाई करता हूँ मैं।
Okay okay.
Hindi कहाँ से सीख लिया आपने?
मैं इधर से आ, एक एक साल से काम करूँ।
एक साल से।
அங்கேருந்து இங்கே வரதுக்கே பார்த்தீங்கன்னா இருபது நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஈஸியாக வர வேண்டிய வழி தான், ஆனால் தண்ணி இருந்ததுனால நம்ம சுற்றிக்கிட்டு வந்தோம். சுற்றிட்டு வந்ததுனால கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. மெட்ரோ கார்டு ரீசார்ஜ் பண்ணலாம் தான் பார்த்தேன். மெட்ரோ கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு ரூபா இருக்குது. அதே போதும் நமக்கு இங்கேருந்து போகிறதுக்கு. இது பார்த்திங்கன்னா ட்ரெயினுக்கு டைம் ஆகிடுச்சுன்ட்டு வேகமாக நடந்து போகும்போது எடுத்தது. இதை விட பெரிய ட்விஸ்ட் அங்கே போனதுக்கப்புறம் தான் நானே பார்த்தேன். சோழியை முடிச்சு விட்டாங்க. எனக்கு வந்து ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா ஒன் டுவெண்ட்டிக்கு வரணும். ஆனால் ஆப்பில் காமிச்ச டைம் பார்த்திங்கன்னா eight thirty night. So eight ஹவர்ஸுக்கு மேலே வந்து ட்ரெயின் ரொம்ப லேட்டாக தான் வருது. அது தெரியாமல் முன்னாடியே வந்துட்டேன். இந்த டைம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் டைம் லாப்ஸ் போட்டு அங்கேயே சரி வெயிட் பண்ணலாம் பார்க்கலாம் அப்படி சொல்லிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். டைம் பார்த்திங்கன்னா இப்போது த்ரீ ஃபார்ட்டி செவனு. ஆனால் ஃபைவ் ஹவர்ஸுக்கிட்ட நான் வெயிட் பண்ணணும். வேறு வழி இல்லை, ட்ரிப்பு போகணும் அப்படின்னா வெயிட் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிவிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஒரு வழியாக பார்த்திங்கன்னா ட்ரெயின் வந்துருச்சு. ஆனால் அது கூடவே சேர்ந்து இன்னொரு ப்ராப்ளமும் வந்துச்சு. அது என்னங்கிறது நான் ட்ரெயினில் இருந்து கீழே இறங்கிட்டு தான் என்னால் சொல்ல முடியும். சத்தியமாக சொல்கிறேன், அந்த ட்ரெயினில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய சீட்டு சீட்டில் நான் போகிறதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் பேர் உக்காந்துட்டு இருந்தாங்க, லேடிஸ்லாம். அவங்ககிட்ட போய்ட்டு நான் கேட்டேன், நான் இந்த மாதிரி இது என்னோடய சீட்டு, எழுந் எழுந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அவங்க கொஞ்சம் நேரம் யோசிச்சு இருந்தாங்க. அவங்க ஹஸ்பண்டுன்னு நினைக்கிறேன், அவர் வந்தார். அவர் வந்து அவங்கக்கிட்ட அவங்க வந்து இதை சொன்னாங்க. அவங்க வந்து I think ஒடிசான்னு நினைக்கிறேன். அவங்க பேசுனது எனக்கு எதுவுமே புரியலை. பே பேசிக்காகவே எனக்கு ஹிந்தி புரியாது, இதில் அவங்க பேசுனது சுத்தமாக புரியலை. அப்புறம் சரி சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. ஆனால் டூ த்ரீ டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஹஸ்பண்ட் மட்டும் வந்ததும் போனார். அப்புறம் லாஸ்ட்டாக ஒரு முறை பார்த்திங்கன்னா பேக்கில் இருந்து இவ்வளோ பெரிய கத்தி எடுத்து நான் போகிறேன் அப்படி சொல்லிட்டு காமிச்சிட்டு போனார். எனக்கு அல்லு இல்லை. அப்புறம் சரி பார்த்துக்கலாம் நம்ம சீட்டு தானே அப்படி சொல்லிட்டு நானும் தைரியமாக இருந்தேன். டிடிஆர் வந்தாங்க. அவங்களாம் வந்து டிக்கெட்டே எடுக்காமல் உக்காந்துட்டு வந்தாங்க போல். டிடிஆர் வந்தோடனே எல்லோரையும் பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு ஃபைன் போட்டாங்களா என்னன்னு தெரியல, இல்லை அதுக்கு முன்னாடி இருக்க கோச்சு அந்த மாதிரி எங்கன்னா அனுப்பிட்டாங்களா என்னன்னு தெரில. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரூம் வந்து நான் இந்த இடத்துல தான் தங்கலாம் ஸ்டே பண்ணலான்னு பார்த்தேன். ஆனால் க்ளோஸில் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஓப்பன் பண்ணணுமா? சரி ஓகே, வெளி சைடு ஓப்பன் ஓப்பனில் தான் இருக்குது. பட் இது க்ளோஸாக ஓப்பனாக தெரியுது.
என்ன க்ளோஸ் பண்ணிட்டாங்களா அந்த ரூமு? நான் அவர்கிட்ட போயிட்டு கேட்க பா கேட்டு பார்த்தா தெரியும். அங்கே ஒரு டீ கடை இருக்குது. ஓலா ரூமு இது ஓலா ஓப்பன் நை
हाँ, कहाँ जाना मेरे को पूछना उसको, क्या पूछ।
ஓலா ரூம் हाँ ओला क्लोज है अभी यूज़ कर सिक्स बजे।
रूम हाँ सिक्स बजे खुलेगा। हाँ अभी लोग ले रखा है क्या तूने?
हाँ
कमरा लेना है, ले रखा है?
नहीं नहीं अभी जाने के।
लेने का है?
हाँ
पाँच सौ रुपया पड़ेगा।
क्या रूम है?
हाँ होटल में कितना लेगा?
अरे यार ज़्यादा बोल रहे हैं, और कम नहीं है।
पाँच सौ से ऊपर बढ़ो, नीचे गिरने का काम नहीं।
कहाँ से है?
ये ना सामने।
நான் பிளான் பண்ணி அந்த ரூமை பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து கம்மி, முந்நூறுரூவா தான். ஆனால் மற்ற இடத்துலாம் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா கேட்பாங்க. சரி ஓகே என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க டீ கடையிலேயே உக்காந்துட்டு அமைதியாக யோசிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த வீடியோ தான் இது. யோசிச்சுக்கிட்டே சரி ரொம்ப நேரமாக ட்ராவல் பண்ணிகிட்டே இருந்தேன், சாப்பிடவும் இல்லை. அதனால் டீ குடிச்சிட்டு ஒரே ஒரு பிஸ்கெட் மட்டும் சாப்பிட்டுட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். அங்கேருந்து டீ கடைக்காரர் வந்து என்ன சொன்னார்னா, நான் அவர்கிட்ட கேட்டேன் அந்த டேம் எப்போ ஓப்பன் பண்ணான்னு நான் கேட்டேன் அவர்கிட்ட. அவர் வந்து தெரியாது, ஆனால் நீங்கள் நம்பர் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டு கூகுளில் மேப்பில் வந்து மே நம்பர் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அப்போ தான் ஒரு ஐடியா வந்துச்சு, சரி கால் பண்ணலாம்னு சொல்லிட்டு கால் பண்ணேன் நான். ஃபோனை எடுத்துட்டாங்க, ஆனால் பேச மாட்டுறாங்க. அங்கே போனால் அந்த கடைக்காரன் வேறு கலாய்ப்பானே. சரி ஓகே இங்கேயே கொஞ்ச நேரம் உட்காருவோம், ஆப்போசிட்டில் பார்ப்போம், கால் ட்ரை பண்ணி பார்க்கலாம். கால் எடுத்தாங்கன்னா லக்கு, இல்லைன்னா அப்படியே கொஞ்ச நேரம் சுற்றின்ட்டு மறுபடியும் பஸ் ஸ்டாண்டுக்கே போக வேண்டியதான், வேறு வழி இல்லை. ஏன் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்கன்னு எனக்கு சுத்தம் புரியல. மற்ற எல்லா இதுவும் ஓப்பனில் இருக்குது, இது மட்டும் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க.
Your call has been forwarded to voicemail. The person trying to reach is not available. At the tone, please record your message. When you have finished recording, you may hang up.
Voice message இங்கே யாரையும் நம்ப முடியாது, அதுதான் பிரச்சனையே இருக்கிறதுலையே. ஏன்னா ரூமுக்கு காட்டுறேன்னு சொல்லிவிட்டு அவங்க கொஞ்சம் கமிஷன் எதிர்பார்ப்பாங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர் இருக்குது மொத்தம்? காலையில் ஏன்னா மறுபடியும் நம்ம ரொம்ப தூரம் வந்து ஸ்டே பண்ணிட்டோம் அப்படின்னா காலையில் போகிறது வந்து கொஞ்சம் லாங்காக ஆகிடும், பஸ் அப்புறம் மிஸ் பண்ணுற மாதிரி ஆகிடும். இதுவே பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் செவன் கிலோமீட்டர் இருக்குது இங்கேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு. நான் இதை இந்த சைடு போகாமல் நான் இன்னும் இந்த சைடு தான் போகணும். ஆப்போசிட் சைடு போகாமல் டே சேம் டைரெக்ஷனில் போயிட்டு தான் ரூமு பார்த்தாலும் பார்க்கணும் போல். கடைசியில் இதை நம்பி வந்தேன், ஏமாற்றிட்டாங்க. ஓகே, பார்த்துக்கலாம். இவர்கிட்ட கேட்டு பார்க்கலாம். இருக்கும் ஒரு முறை. इधर से कुछ
हैं?
आ, कम रेट में रूम मिलेगा?
कम रेट में कितने तक का चाहिए?
कितना रुपए के मिलेगा?
वैसे कितने तक का ले सकते हो तुम?
तीन सौ चार सौ।
तीन सौ चार सौ। ये खुला है, इसमें पता कर लो। ये खुला नहीं है, नहीं तो इसमें हम करवा देते आपका।
वो वाला नहीं खुला है क्या?
नहीं, सब अब इतने टाइम पे सब बंद ही रहते हैं।
हाँ।
बात वो है ना, तो मिल भी जाता।
दे
अब इसमें पता कर लो, अब दे देख तो। वैसे इसमें पाँच छः सौ से स्टार्टिंग करता है वो।
कम नहीं करेगा?
देख लो,
पूछता ஆ அவரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரூம் தான் காமிச்சார், கேட்க சொல்லி கேட்டு பார்ப்போம்.
पूछ लो फिर भी।
பாய்
हाँ बोल।
रूम है
रूम मिल जाए। कितने आदमी हो?
कि एक है।
सिंगल हो आपने? कब जाना है भैया? वापसी कब है?
मैं दस बजे जाएगा।
सुबह दस बजे।
हम्म,
एसी कमरा चाहिए, नॉन एसी चाहिए?
कुछ भी क्या है?
एसी वाला भी है, नॉन एसी भी है।
एसी वाला कितना रुपए?
आठ सौ।
नॉन एसी
नॉन एसी पाँच सौ। कमरा देख लो आप, अगर पसंद आए तो ले लेना। देखो कमरे में मैं आपको बता देता हूँ, अटैच लेट बाथ है, एलसीडी लगी हुई है, गीजर लगा हुआ है, इंग्लिश टॉयलेट है, डबल बेड का कमरा है, ओढ़ने के लिए ब्लैंकेट है।
दिखा दो मेरा का थोड़ा कम करके बोलो।
भाई यार
दस बजे का पहले मैं जाएगा।
कोई बात नहीं, आओ इधर आओ मेरे साथ आप।
मेरा का दिखा दो।
आधार कार्ड है?
है।
ठीक है,
आओ आधार कार्ड ले आओ, मेरे पास आ जाओ, नीचे सामान रख दो अपने।
मैं बैग रख के आ रहा हूँ.
हाँ कोई बात नहीं, बैग भी रख दो।
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் இன்னும் பேசலை. நானூறுரூவா ஐநூறுரூவாய்க்கு தான் கேட்கணும். ரூம் நல்லா தான் இருக்குது. A with A C plus main road பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா விண்டோ மெயின் ரோடு பக்கத்துலேயே இருக்குது. இங்கேருந்து போகிறது கொஞ்சம் கிட்ட தான். கேட்டு பார்க்கலாம் எவ்வளோக்குன்ட்டு. ஆதார் கார்டு கேட்டாங்க, ஆதார் கார்டு தான் எடுத்துகிட்டு போகிறேன்.
आज कितनी तारीख है? तीस तारीख कितनी है आज?
तीस.
என்ன தொங்கிருச்சு? ஏய் ஏய் டாமி எந்திரி. ஏய் ஐயோ, அந்த ஆண்டி வேற வந்துருவாளே, இப்ப என்ன பண்றது?
अपना औलाद खा चुका, अपना औलाद खा रहा, अपना औलाद खा रहा, अपना औलाद खा रहा, तो कितने कितने खा रहा, अपने तोरे कितने खा रहा तू, अपना औलाद खा रहा भूल भूल के अपना औलाद खा रहा, मेरे पास ठीक है, अपना पास मेरा खा रहा तू, अपना औलाद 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 खा रहा तू, अपना औलाद, अपना औलाद खा रहा तू, अपना औलाद, अपना औलाद खा रहा तू, अपना औलाद, अपना औलाद खा रहा तू, मेरे पास की उसका औलाद मर जा सही, उसका औलाद मर जा, अपना औलाद खा रहा तू, अपना औलाद खा रहा तू, अपना औलाद खा रहा तू, अपना औलाद, अपना औलाद ओ कमरे के घुसे के जा, तो चोर साला घर के लंड, ओ भोसड़ी के तेरा औलाद मर गई था, तेरा औलाद मर गई था, तेरा औलाद, तेरा औलाद मर गई था, तेरा औलाद, ओ तेरा औलाद मेरे कमरे डाले और आठ हजार का जा, ओ भोसड़ी के।
மன்னிச்சுக்கம்மா, தெரியாம வந்துட்டேன். எது அதுக்கு என்னப்ப வேணாம், ரைட் விடு. இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஊர்க்காரியா இருப்பா?
इस लेडीज में भूत है, भूत
हम्म
है, भूत गोष्ट गोष्ट है इसमें।
जैसे सोनप्रयाग का बस मिलेगा?
हाँ सुबह मिलेगा,
कितना बजेगा?
सुबह सात आठ बजे मिलेगा। ये लो इधर आके यहाँ साइन कर दो, इधर आ जाओ। ये कमरे के पैसे जमा करा दो भाई, ये रूम के पैसे जमा करा दो।
हम्म रूम के payment online payment
payment cash है तो कैश दे दो,
कैश नहीं है।
इस पे कर दो
हाँ कितना रुपये?
पाँच सौ।
ठीक, मैं कम करके बोलने के लिए पहले बोल दिया ना।
अरे भैया यार मैं क्या कम करूँ, मैं खाली काम करता हूँ या ये मेरा नहीं है, मैं खाली काम करता हूँ, मैं जॉब करता हूँ यहाँ। मेरे को सुबह जवाब देना पड़ता है।
एक दिन का पाँच सौ क्या?
सुबह आप कितने बजे जाना है आपने? दस बजे जाना है।
दस बजे जाने के लिए मैं कम करने के लिए बोल दिया,
ज़्यादा ज़्यादा भैया पचास रुपये कम कर सकता हूँ मैं तो।
और थोड़ा कम कर दो, तीन सौ पचास डाल रहा हूँ।
यार भाई मैं क्या कम करूँ? नहीं भैया तीन सौ पचास में नहीं होगा, मैं कैंसिल कर सकता हूँ मैं।
दस बजे का मैं जाएगा ना। अभी कितना? चा, चार घंटा ओनली।
चार सौ डाल दो, चार चार सौ डाल दो, इससे कम ज़्यादा मैं नहीं कर सकता भाई। मेरे नौकरी का काम है भाई, मेरे पेट पे लात लग जाएगी तुम्हारे सौ पचास के चक्कर में।
ठीक है।
चार सौ डाल दो ज़्यादा ज़्यादा, बस मैं इतना कर सकता हूँ भाई।
आप इधर से काम कर रहे क्या?
हम्म हाँ मैं काम कर रहा हूँ यहाँ, मेरा नहीं है ये प्रॉपर्टी, मेरी नहीं है भाई, मैं खाली सैलरी बेस पे हूँ।
काम कर रहे हैं? ठीक है ठीक है ठीक है, भेज दिया।
ठीक है।
அவர் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையை சொன்னாரா பொய் சொன்னாரான்னு தெரியல, ஆனால் வேலை செய்யணும்னு சொன்னார் இந்த இடத்துல அவர். சரி, அதனால் இந்த டைம் வந்து நமக்கு ரூம் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். பட் அந்த ரூமு பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூறுரூவா தான் அது. ஓகே, இங்கேயும் வித் ஏசி ப்ளஸ் காஸ்ட்டும் ஓகே தான், பிரச்சனை இல்லை. ஃபோனு சார்ஜர் போடுறதுக்கு ஃபோன் சார்ஜர் போடுறதுக்கும் ப்ளேஸ் இருக்குது. ஓகே, ஃபோனு கேமரா எல்லாத்தையும் சார்ஜர் போட்டுக்கணும்.
இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, எல்லோரும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் கடையை மூடுறாங்க. மூணு மணி ஆகுது. இங்கே எல்லாம் மூணு மணிக்கு கடையை திறப்பாங்க நம்ம ஊர்லலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மூணு மணிக்கு தான் கடையை க்ளோஸ் பண்ணுறாங்க. நம்ம அட்ரஸ் கேட்டோம்ல, அந்த ரூம் கேட்டோம்ல, அவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் கடையை க்ளோஸ் பண்ணுறாங்க. கரெக்டாக கீழே தான் இருக்குது அவங்க கடை. இங்கேருந்து பார்த்தா ஜன்னல் வழியாக தெரியும். காலையில் வந்து பார்த்திங்கன்னா எட்டு மணி எட்டு மணிக்கு எட்டு மணிலேருந்தே பார்த்திங்கன்னா சோன் பிரயாக் வந்து பஸ் இருக்குன்னு சொல்லுங்க. ஆனால் நான் போக போகிறது பத்து மணிக்கு தான். பொறுமையாக தூங்கி எழுந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு பொறுமையாக போகலான்னு இருக்கேன். Okay, bye.